வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா மனோஜிடம் சஞ்சயை பத்தி பேச வேண்டும் என்று நினைத்து சென்று கொண்டிருக்கும் போது எதிரே தர்மராஜ் வந்தார். மாமா சாப்பிட்றீங்களா? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு என்று கேட்டாள் ரோஜா. இல்லம்மா, கொஞ்சம் லேட் ஆகட்டும். எங்க கிளம்பிட்டானா அவன் என்றார் தர்மராஜ். இல்ல மாமா, ரெடி ஆயிட்டு இருக்காரு, இப்போ கீழே வந்துருவாரு என்றாள் ரோஜா. என்னம்மா இப்போதான் சுபா வந்துட்டு போனா, என்ன சொன்னா என்றார் அவர். நைட்டு சஞ்சய் அண்ணா குழந்தைக்கு ரொம்ப ஃபீவர் மாமா, அவளை பார்க்கறதுக்காக இவர் தான் சுபாவை கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு போனாரு. அப்போ அந்த அண்ணா சுபா கிட்ட நான் உன்னை இங்கே இருக்க சொன்னா நீ இங்கேயே இருப்பியான்னு கேட்டாராம். இவளும் நான் எப்படி இருக்க முடியும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா. அவர் கேட்ட கேள்விக்கு என்ன மாமா அர்த்தம்? அப்போ அவர் மனசு சுபாவை ஏத்துக்கிற அளவுக்கு மாறிடுச்சுன்னு தானே அர்த்தம். சுபாவை ஏத்துக்கிற மனநிலைக்கு வந்துட்டாருன்னு தானே மாமா அர்த்தம் என்றாள் ரோஜா. அப்படியா சொன்னா பரவாயில்லையே, நல்ல மாற்றம்தான். சரி சரி, இதை பத்தி நம்ம கூடிய சீக்கிரமே பேசிடுவோம். நீ என்னம்மா நேத்து யமுனாவை பார்த்துட்டு வந்தியா என்று ரோஜாவை கேட்க, பார்த்துட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டே மாமா, சேலையெல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதான் இவருக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குமோ அப்போ போலான்னு சொல்லியிருக்கேன் என்றாள் ரோஜா. சரி சரிம்மா, நேற்று கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ரூம்லேயே இருந்துட்டேன், அதான் உன்கிட்ட வந்து என்னன்னு விசாரிச்சுக்க முடியல, எதுவும் நினைச்சுக்காத என்றார் தர்மராஜ். என்ன மாமா நீங்க நீங்க தானே இந்த சீமந்தத்தையே எடுத்து நடத்துறீங்க, நான் உங்களை தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க மாமா. என்ன மாமா மண்டபம்லாம் பார்த்துட்டீங்களா? அன்னைக்கு பயங்கர முகூர்த்த நாள் வேற, மண்டபம்லாம் ஏற்கனவே புக் பண்ணியிருப்பாங்களே என்று ரோஜா கேட்க, இல்லம்மா இன்னைக்கு தான் மருதை கூட்டிட்டு போயிட்டு பார்க்கணும் என்றார் தர்மராஜ். இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கேன், கிடைச்சிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத என்றார் அவர். அப்புறம் மருதுகிட்டையும் சஞ்சயை பற்றி பேசிட்டேன், மருதுக்கும் இதில் சந்தோஷம்தான், மகக்கிட்ட கேட்டுட்டு முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்கான். நானும் சரின்னு சொல்லிட்டேன். நாமெல்லாம் சுபா கிட்ட எடுத்து சொன்னா அவ என்ன வேணா நான் சொல்ல போறா என்றார் தர்மராஜ். அவளுக்கும் ஒண்ணுமே புரியல மாமா, அவகிட்ட சொல்ற மாதிரி சொன்னா அவளும் புரிஞ்சுக்குவாதான், வரட்டும் பேசுவோம், எங்க போயிட போறா என்று பேசி கொண்டிருக்கும் போதே, சரிம்மா நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு தர்மராஜ் கிளம்பினார். பின்பு மனோஜ் மாடியில் இருந்து கீழே இறங்கி வர அவனுக்கு சாப்பாடு பரிமாறினாள் ரோஜா. அத்தான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? வெளியில போயிட்டு வரலாம். ஆமா நைட்டெல்லாம் ஒரே மனக்குழப்பத்துல இருந்தீங்க போல, இப்போ தெளிஞ்சிட்டீங்களா என்றாள் ரோஜா. என்னைய மடிசாய்ச்சி தலைகோதி ஆறுதல் சொல்ல நீ இருக்கும்போது எந்த கவலையும் என்கிட்ட நிலைச்சிருக்காதுடி பொண்டாட்டி. ஆனா உனக்குள்ள இவ்வளவு திறமையான நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்டி. ஆமா நீ சாப்பிட்டியா என்றான் மனோஜ்.
போங்காத்தா, எனக்கு வெக்கமா இருக்கு, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. ஆஃபீஸ்க்கு கிளம்புற வேலையை பாருங்க, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள் ரோஜா. அப்பா சாப்பிட்டாரா ரோஜா என்றான் மனோஜ். கேட்டேன், இப்போ வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நீங்க சாப்பிடுங்க, எனக்கு இப்போ பசி இல்லை, நானும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றாள் ரோஜா. சரி சரி என்று அவசர அவசரமாக இட்லியை சாப்பிட்டான். நான் கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லலையே என்றாள் ரோஜா. என்னடி கேட்ட என்றான் அவன். சாயங்காலம் சீக்கிரம் வர முடியுமான்னு கேட்டேனே என்றாள் ரோஜா. அது சொல்ல முடியாதுடி பொண்டாட்டி, சாயங்காலம் ஒரு மீட்டிங் இருக்கு, முடிச்சிட்டு தான் வருவேன். நீ ஒன்று செய், ராஜியை கூட்டிட்டு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடு என்றான் மனோஜ். ஏன் அது எனக்கு தெரியாதா அவளை கூட்டிட்டு போறதுக்கு? நீ சேர்ந்து போகலாமேன்னு கேட்டேன். சரி ஓகே, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்குறேன் என்று ரோஜா சொல்ல அவன் தட்டில் கையை கழுவிவிட்டு ரோஜாவின் முந்தானையில் கையையும் வாயையும் துடைத்து கொண்டு பாய்டி பொண்டாட்டி போயிட்டு வரேன் என்று அவளுக்கும் முத்தமிட்டபடி அவசர அவசரமாக கிளம்பி ஓடிக்கொண்டிருந்தான். பொறுமையா போங்க, இப்போ எதுக்கு இவ்வளவு அவசரம்? இவ்வளோ வேகமா அறக்க பறக்க கிளம்புறதுக்கு நைட்டு சீக்கிரமா தூங்கி சீக்கிரமா எழுந்திருக்கலாம்ல, அந்த பழக்கம்தான் இங்க இல்லையே என்றாள் அவள். சரி சரிடி பொண்டாட்டி என்று சொல்லிவிட்டு அவன் சென்று விட்டான். இந்த பக்கம் யமுனா வீராவிடம் பேசிக்கொண்டிருந்தாள். என்னங்க இவ்வளவு பக்கத்துல வச்சுட்டாங்க சீமந்தத்தை, பெருசா பண்ணணும்னு வேற சொல்றாங்க. மாமா மட்டுமே செலவு பண்ணினா சரியா வராதுங்க, செலவுக்கு நம்மளும் ஒரு பங்கு கொடுத்துடலாம் என்றாள் யமுனா. அது என்னடி செலவுல ஒரு பகுதி, மொத்தத்தையுமே நம்ம ஏத்துக்கலாம். என் குழந்தை இந்த உலகத்துக்கு வரப்போகுது, அந்த குழந்தைக்கு நம்ம செய்ய போற முதல் ஃபங்க்ஷன் இதுதானே. அவங்க செய்யலைனாலும் நானே கிராண்டா பண்ணியிருப்பேன். என்னோட உறவுடி ரத்தம் அது. யாருமே இல்லாத அனாதையா சுத்திக்கிட்டு இருந்த எனக்கு இன்னைக்கு என் பையனோ பொண்ணோ உறவுன்னு சொல்லி வரப்போறாங்க. அதை நான் திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் உங்க மாமா அவங்க தங்கச்சிக்காக இதை சீருன்னு எடுத்து செய்யும்போது அதில் நம்ம குறுக்கே நிற்கக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாயிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத யமுனா, சிறப்பாக செஞ்சிடுவோம் என்றான் வீரா. யமுனாவிற்கு உச்சி குளிர்ந்தது. சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவன் நெஞ்சில் முகம் சாய்ந்தாள். என்னடி என்றான் வீரா. I love you மாமா என்றாள் யமுனா. இது என்னடி புது பழக்கமா இருக்கு என்றான் அவன். ஏன் சொல்லக்கூடாதா? என் புருஷங்கிட்ட தானே சொல்றேன் என்றாள் அவள். சொல்லலாம் சொல்லலாம், இது வரைக்கும் இப்படி வார்த்தை வாயிலேருந்து கேட்டதே இல்லையே, அதான் புதுசா இருக்குன்னு நானே அதிர்ச்சி ஆயிட்டேன் என்றான் வீரா. நீங்களும் தான் சொல்ல மாட்டீங்க, அதனால நானும் சொல்ல மாட்டேன் என்றாள் அவள். இதுல என்னடி போட்டி, காதலை யார் சொன்னா என்ன, ரெண்டு பேருக்குள்ளேயும் காதல் இருந்தா போதும் என்றான் வீரா. சரி சரி சாப்பிட்றீங்களா என்றாள் யமுனா.
வேண்டாம், நான் வெளியில போறேன், நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேன். நீ டயர்டாக இருக்க, நீ போய் எனக்காக சமைச்சிட்டு இருக்க வேண்டாம், ரெஸ்ட் எடு என்றான். உனக்கு வேணும்னா சாப்பாடு நான் செஞ்சு தரட்டா என்றான் வீரா. இல்லைங்க வேணாம், எனக்கு அக்கா எடுத்துட்டு வருவாங்க என்றாள் யமுனா. சரி சரி, நான் கிளம்பவா யமுனா என்று சொல்லிவிட்டு வீரா அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டான். சுஜியை ஸ்கூலுக்கு கிளப்பி கொண்டு போய்விட சென்றான் சஞ்சய். சுஜியை ஸ்கூலுக்கு கிளப்பி கொண்டு போய்விட சென்றான் சஞ்சய்.
லேட்டாக ஸ்கூலுக்கு போனால் திட்டுவாங்கப்பா, நான் வீட்டிலேயே இருக்கட்டா
என்றாள் சுஜி. ஸ்கூலுக்கெல்லாம் லீவு போடக்கூடாதுடா பட்டு. அப்பா உங்கள் மிஸ்கிட்ட சொல்லி விட்டுட்டு வரேன், உனக்கு ஃபீவர் அதனால தான் லேட் ஆயிடுச்சுன்னு. வீட்டில் இருந்தால் நீ தேவையில்லாமல் எதை எதையோ யோசிக்கிறடா. அப்பாவுக்கும் வேலை இருக்குல்ல, வேலைக்கு போகணும்ல, அதனால தான் உன்னைய நான் ஸ்கூலில் உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விட்டுட்டு போகிறேன். மிஸ்கிட்டையும் சொல்லிட்டு போகிறேன், உன்னைய வந்து பத்திரமா பார்த்துப்பாங்க. சீக்கிரமாக நான் சுபா ஆண்டியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர மாதிரி முடிவெடுக்கிறேன். அது வரைக்கும் நீ எதுவும் யோசிக்கக்கூடாது. அப்பா ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், ஓகேவா என்றான் சஞ்சய்.
நிச்சயமாவாப்பா, இன்னைக்கே வந்துடுவாங்களா
என்றாள் சுஜி. இதுதான் உன்கிட்ட பிரச்சனையே. நான் என்ன சொன்னேன் சுஜி? கூடிய சீக்கிரம்னு சொன்னேன், இன்னைக்குன்னு சொல்லலை. நீங்கள் அப்பாவை புரிஞ்சுக்கணும் பட்டு. நம்ம வீட்டுக்கு ஆண்டியை கூப்பிட்டா உடனே வந்துருவாங்களா என்ன? மெதுவாக தான் வருவாங்க. அது வரைக்கும் நீ காத்திருக்கணும். உனக்காக தான் நான் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் என்றான் சஞ்சய். குழந்தைக்கு அவன் என்ன சொல்கிறான் என்பது புரிந்ததோ புரியலையோ, ஆனால் சுபா வீட்டிற்கு வர போகிறாள் என்று சொன்ன அந்த செய்தி மட்டும் அவளுக்கு சந்தோஷத்தை உண்டு பண்ணியது.
எப்படியோ சுபா ஆண்டி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் டாடி
என்றாள் சுஜி. இதெல்லாம் நல்லா பேசு. சரி சரி, ஸ்கூல் வந்துடுச்சுடா தங்கம், இறங்கிக்கோ என்று சொல்லி அவளை வகுப்பறையில் கொண்டு போய் சொல்லிவிட்டு சென்று விட்டான் அவன். சுஜி ஃப்ரெண்ட் ஒரு குழந்தை.
ஏன் இவ்வளவு லேட்டு? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இல்லையா?
உன்னை ரெடி பண்ணிவிட பாவம் நீ என்றது.
ஏய், எனக்கு அம்மா வரப்போகிறாங்க. எங்கள் சுபா ஆண்டியை எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார். அதுக்கப்புறம் நான் உனக்கு முன்னாடியே சீக்கிரமாக கிளம்பி ஸ்கூலுக்கு வந்துடுவேன்
என்று கோபமாக சொன்னாள் சுஜி.
நிஜமாவா? உனக்கு புது அம்மா வர போகிறாங்களா? நானும் எங்கள் அப்பா கிட்ட போய் புது அம்மா வேணும்னு கேட்பேன்
என்றாள் அந்த குழந்தை. அங்கே என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க? கிளாஸை கவனிங்க, வந்ததே லேட் என்று டீச்சர் சத்தமிட பயந்து வகுப்பை கவனிக்க ஆரம்பித்தார்கள் இருவரும். மாலை வேலை முடிந்து சுபா வீட்டிற்கு வந்தாள். சுபா, டயர்டா வந்திருக்கியா என்று ரோஜா கேட்க, வேலைக்கு புதுசு இல்லக்கா, அதான் நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குது என்றாள் சுபா.
அப்படியா, சரி சரி, அப்போ நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்றாள் ரோஜா. ஏங்கா ஏன் கேட்டீங்க என்றாள் சுபா. ஒன்றுமில்லை சுபா, அவர் வர லேட் ஆகும்னு சொன்னாரு, அதான் வெளியில போயிட்டு வரலான்னு கேட்டேன். பரவாயில்ல, நான் ராஜிக்கு ஃபோன் பண்ணி அவளை கூட்டிட்டு போறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்றாள் ரோஜா. பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கக்கா, நானும் வரேன் என்றாள் சுபா. இல்லை இல்லை, அது சரியா வராது, பாவம் ஏற்கனவே நீ ரொம்ப டயர்டா இருக்க, ஏன் மறுபடியும் நீ அலையணும், நீ வீட்டில் இரு, நாங்கள் போய்க்கிறோம் என்று சொல்லிவிட்டாள் ரோஜா. சரிக்கா, அப்போ நான் வீட்டுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு வந்தாள் சுபா. மருது அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். ஏம்மா இவ்வளவு நேரம் என்றார் மருது. நான் என்னப்பா வேலை முடிஞ்சு ஃப்ளைட்லையா வர முடியும், நடந்து தான் வரேன். என்ன விஷயம், காலையிலேருந்து பறக்கிற விஷயம் என்னன்னு சொல்லு என்றாள் சுபா. நான் சொல்கிற விஷயத்தை கேட்டா நீ அப்படியே பதட்டமாயிருவ, அப்படி ஒரு விஷயம் என்று மருது சொல்ல, நான் பதட்டமாற அளவுக்கு அப்படி என்னப்பா விஷயம், எதுவாக இருந்தாலும் சொல்லு, என்னன்னு கேட்போம். இந்த பதட்டம் பயம்லாம் என் வாழ்க்கையை விட்டு போய் ரொம்ப நாளாச்சு என்றாள் சுபா. சரி சரி, நம்ம சஞ்சய் தம்பியை பற்றி நீ என்னம்மா நினைக்கிற என்று பேச்சை ஆரம்பித்தார் மருது. அவருக்கு என்னப்பா, தங்கமான மனசு, அழகான குழந்தை, அறிவா இருக்கா. ஆனா பாவம் கடவுள் அவங்க வாழ்க்கையில விளையாடிட்டாரு. அந்த குழந்தைக்கு அம்மா இல்லாம பண்ணிட்டார்ல, எனக்கும் அப்படித்தான் பண்ணாரு. எப்படியாவது அந்த சஞ்சய் சார் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாருன்னா அந்த குழந்தைக்கு ஒரு அம்மா கிடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவ வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு கஷ்டப்படுறாப்பா அந்த குழந்தை என்றாள் அவள். அப்போ அவர் கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பில்லைன்னு உனக்கு தோணுதாம்மா என்றார் மருது. இதுல என்னப்பா தப்பு இருக்கு? அவர் மனைவி இருக்கும்போதா தப்பு பண்றாரு? இதோ உங்க அக்கா பையனு ஒருத்தனுக்கு என்னைய கட்டி கொடுத்தீங்களே, அவன் என்னைய அணு அணுவா சித்திரவதை பண்ணுவான். ஆனா ஒரு பெண் குழந்தைய வச்சுக்கிட்டு எவ்வளவு பொறுப்பான தந்தையா நடந்துக்கிறாரு, மனைவிய இன்னும் மறக்காம இருக்காரு. அப்போ அவர் எவ்வளவு நல்ல மனுஷனா இருப்பாரு. அவரை கட்டிக்க போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவளா தான் இருப்பா. ஆனா அதுக்கு அவர் சம்மதம் தெரிவிக்கணுமே என்றாள் சுபா. அந்த பொண்ணு நீயா இருந்தா என்னம்மா பண்ணுவ என்றார் மருது. அப்பா, உனக்கு ரொம்ப பேராசை தான், பகல் கனவு கண்டியா? இதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயம். என்கிட்ட போய் இதெல்லாம் கேட்குற? அப்படியெல்லாம் ஒரு யோசனை என் மனசுல இல்லவே இல்லப்பா. உனக்கு அப்படி ஏதாவது தோணுதா? அப்படி ஏதாவது உனக்கு தோணினாலும் யார்கிட்டயும் சொல்லி தொலைச்சிடாத, மனசோடவே வச்சா அழிச்சுக்கோ. நல்லாதான்ப்பா ஆசைப்படுற நீ. எப்பவும் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. ஏற்கனவே பட்டணத்து வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வந்து நான் கட்ட கஷ்டம் பத்தாதா? இப்போ போலீஸ்காரருக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு கனவு வேற கண்டுக்கிட்டு இருக்கியா என்றாள் அவள்.
சுபா, நான் கனவு காணலாமா? இதை பத்தி என்கிட்ட பேசினது தர்மராஜ் ஐயா தான் என்றார் மருது. என்னப்பா சொல்ற? ஐயாவா இதை பத்தி உன்கிட்ட பேசினாரு என்றாள் சுபா. ஆமாம்மா, அவர் தான் பேசினாரு என்றார் மருது. என்னப்பா பேசினாரு என்று ஆச்சரியமாக கேட்டாள் சுபா. உனக்கும் அந்த சஞ்சய் தம்பிக்கும் கல்யாணம் கட்டி வைக்க எனக்கு சம்மதமானு கேட்டாரு. என்னோட சம்மதம் ரொம்ப முக்கியம்னு சொன்னாருமா. நான் தான் என் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்கேன். அதான் உன்கிட்ட பேசலான்னு காலையிலேயே ஓடி வந்தேன். நீ தான் வேக வேகமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்ட. நீ வர வரைக்கும் என் கையும் ஓடலை காலும் ஓடலை. இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்லி உன்னோட சம்மதத்தை தெரிஞ்சுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் கண்ணு உனக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் என்றார் மருது. அப்பா, நீ என்ன பேசுறேன்னு யோசிச்சு தான் பேசுறியா? இதெல்லாம் நமக்கு ஒத்து வருமா? நான் என்ன மனநிலையில் இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமாப்பா? ஏற்கனவே ஒருத்தர் கையில் என்னை பிடிச்சி கொடுத்து படாத பாடுபட்டு வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா. கல்யாண வாழ்க்கையை பற்றி நினச்சாலே கசப்பாக இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுறதை பற்றி பேச உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு? என் மனசில் உள்ள வடு மாறிடுச்சான்னு கூட உனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீ எப்படிப்பா முடிவெடுத்த? உனக்கு இதில் சம்மதம்னு நீ எப்படிப்பா சொன்ன? எப்படிப்பா அவருக்கு நான் சரியா இருப்பேன்னு நீயே நினைச்ச? அவருக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவர் தகுதி தராதரம் எங்கே இருக்கு, நம்மளோட தகுதி தராதரம் எங்கே இருக்கு என்று ஆத்திரம் பொங்க பேசினாள் சுபா. அம்மா, இதெல்லாம் நானும் ஐயா கிட்ட பேசிட்டேன். அவர் அதெல்லாம் நீ பேச வேண்டாம், உனக்கு சம்மதமான மட்டும் சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இப்போ உன் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சுன்னு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைக்கலம்மா. அந்த பையனும் கல்யாண வாழ்க்கைக்காக ஏங்கி ஒன்றும் நிற்கலை. இப்போ பிரச்சனை அந்த குழந்தை சுஜி தான். அவ உன்னையே தான் அம்மா மாதிரி விரும்புகிறா. அதனால தான் ஐயா உங்ககிட்ட கேட்குறாரு. அதே அன்பு அந்த குழந்தை வேற யார்கிட்டயாவது காட்டுனா கண்டிப்பாக அந்த பொண்ணை தான் அவர் கட்டி வைக்க நினைப்பாங்களே தவிர ஒன்றே இல்லை. இப்போ அவங்க எல்லாம் யோசிக்கிறது சுஜியை பற்றி மட்டும்தான். நீனா அந்த பொண்ணு உயிராக இருக்கா, அந்த பொண்ணு மேலே நீயும் தான் பாசமாக இருக்க. இது உங்கள் கல்யாண வாழ்க்கையை கடந்ததுமா. தாய்மைங்கிறது வாழ்க்கையோட அடுத்த படி. அந்த பாசத்தை நீ தாயாகிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தை உனக்கு கொடுக்குறா. அந்த அன்புக்கு தகுதியானவ நீ தானா ஐயா நினைக்கிறாரு. அதனால தான் இதை பற்றி உன்கிட்ட பேசுகிறாங்க. உன் சம்மதம் தான் முக்கியம். நீ சரின்னு சொன்னால் மட்டும்தான் ஐயா அடுத்த முகூர்த்தத்திலேயே அவர்கிட்ட பேசிடுவார் என்றார் மருது. அப்பா, இது நீயும் ஐயாவும் எடுக்க வேண்டிய முடிவு இல்லை, அவர் எடுக்க வேண்டிய முடிவு. அவரோட முடிவு என்னன்னு தெரியாம நீங்களா என் மனசுல ஏதோ ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் சுபா.
ஐயா இதை பத்தி ஏற்கனவே அந்த தம்பிக்கிட்ட பேசிட்டாரு என்று மருது சொல்ல, என்னப்பா சொல்ற, பேசிட்டாரா, அவர் என்ன சொன்னாராம் என்று சுபா கேட்க, பேசிட்டாரா, அவர் என்ன சொன்னாராம் என்று சுபா கேட்க, ஐயா அந்த தம்பிக்கிட்ட சுஜிக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொல்லியிருப்பார் போல, எனக்கும் சரியா ஒன்றும் தெரியலம்மா, அப்படித்தான் என்கிட்ட ஐயா சொன்னாரு, அந்த பையனுக்கும் உன்னை பத்தி தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே சுபாவின் மன ஓட்டத்தில் அன்று நடந்தது ஞாபகம் வந்தது. நான் உன்னை இங்கே இருன்னு சொன்னா நீ இங்கே இருப்பியா என்று அவன் கேட்ட அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இதுதானா என்று அவள் மனதிற்குள் அவளை கேட்டுக்கொண்டாள். சஞ்சயை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவிப்பாளா சுபா? இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு ஆதரவையும் எனக்கு கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.